12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் விரைவில் மாநில அளவில் கால வரையற்ற போராட்டம் மற்றும் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என கு. பாலசுப்ரமணியன் விழுப்புரத்தில் பேட்டி. தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தின் மாநில பொதுக்குழு கூட்டம் விழுப்புரம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு தலைவர் கு. பாலசுப்ரமணியன் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பொதுக்குழு கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த கு. பாலசுப்ரமணியன், பழைய பென்ஷன் திட்டம் ரத்து செய்யப்பட்டு 20 ஆண்டுகள் ஆகின்றன. ஆனால் நாங்கள் வந்தால் நிறைவேற்றுவோம் என எல்லா அரசு கட்சிகளும் கூறினார்கள். ஆனால் இதுவரை வரவில்லை. ஓய்வூதியம் இல்லாதவர்களுக்கு ஓய்வூதியம் கேட்டோம், அதுவும் கிடைக்கவில்லை. குறைந்தபட்ச ஓய்வூதியம் நிர்ணயம் செய்யப்பட வேண்டும் என கேட்டோம், அதுவும் கிடைக்கவில்லை. இது அனைத்தையும் கோரிக்கையாக கூறியுள்ளோம். 7 லட்சம் பணியிடங்கள் காலியாக உள்ளது. காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். தொகுப்பூதிய முறை, அவுட் சோர்சிங் முறை ஒழிக்கப்பட வேண்டும். காலி பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும். நிரந்தர ஊதிய விகிதம் வழங்கப்பட வேண்டும். பொது விநியோக திட்டத்தில் பல துறைகள் உள்ளதால் பல சிக்கல்கள் உள்ளன. சிக்கல்களை போக்குவதற்கு சரியான எடையில் பொருட்களை பொட்டலங்களாக வழங்க வேண்டும். இந்த துறையை தனித்துறையாக அறிவிக்கப்பட வேண்டும். டாஸ்மாக் ஊழியர்கள் கடந்த 20 ஆண்டுகளாக காலமுறை ஊதியம் வழங்கப்படவில்லை. அவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும். ஒதுக்கீட்டுக் கொள்கை சரியாக அமல்படுத்தப்படவில்லை. 69% இடஒதுக்கீடு அனைத்து அரசு பணியாளர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் சங்கம் உள்ளிட்ட அதனுடன் இணைந்துள்ள 12 சங்கங்களும் இணைந்து காலவரையற்ற போராட்டம் மற்றும் மறியல் போராட்டம் உள்ளிட்ட போராட்டங்கள் மாநில அளவில் நடத்தப்படுவது என இன்று முடிவு செய்யப்பட்டு உள்ளது. இதற்கான போராட்ட ஆயத்த மாநாட்டினை 16/2/2025 ஆண்டு நடத்த உள்ளதாகவும் இந்த மாநாட்டில் போராட்டத்திற்கான தேதி அறிவிக்கப்படும் என்ற அவர், இதனிடையே போராட்டத்திற்கு இசைவு தருகின்ற அனைத்து சங்கங்களையும் இணைந்து கொண்டு புதிய கூட்டமைப்பு உருவாக்கி போராட்டத்தில் கலந்து கொள்வோம் என கு. பாலசுப்ரமணியம் பேட்டியளித்தார்.
தொகுப்பூதியத்தை ஒழிக்க வேண்டும் என்று மாநாடு போட்டோம். மாநாட்டுக்கு வந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் ஆட்சிக்கு வந்த பிறகு தொகுப்பூதியம் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அப்புறம் அவுட் சோர்சிங் என்ற முறை புகுத்தப்பட்டிருக்கிறது. அது ஒரு அடிமை முறை. ஆகவே தொகுப்பூதிய முறை ஒழிக்கப்பட வேண்டும், அவுட் சோர்சிங் முறை ஒழிக்கப்பட வேண்டும், காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும், நிரந்தர ஊதிய விகிதம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் அது எந்த அரசாங்கமும் எங்களுக்கு பரிசீலிக்கவில்லை. மூன்றாவதாக 8 கோடி தமிழக மக்களுக்கு சிறப்பாக பயன்படக்கூடிய பொது விநியோக திட்டம். இந்த திட்டத்தினை வருவாய்த்துறை, வழங்கல் துறை, கூட்டுறவுத்துறை, இப்படி பல துறைகள் இன்றைக்கு அதில் ஈடுபட்டு வருகின்றன. பல துறையினுடைய நிர்வாகம் இருக்கிற காரணத்தினால் பணியாளர்களுக்கு பல்வேறு சிக்கல்களும் சிரமங்களும் ஏற்பட்டுள்ளன. இவற்றை போக்குவதற்கும் சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலங்களாக வழங்க வேண்டும், தனித்துறை அறிவிக்கப்பட வேண்டும் என்ற முக்கியமான கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நாங்கள் அறிவிக்கின்றோம்.